வணக்கம். Viduthalai Rajendran. கந்த சஷ்டி கவசத்தில் உள்ள வரிகளை விளக்கி காணொலி வெளியிட்ட கருப்பர் கூட்டம் யூடியூப் சேனல் அதை திராவிட முன்னேற்ற கழகத்தோடு முடிச்சு போட்டு அரசியலாக்குவதற்கு தமிழகத்தில் இருக்கிற சங்கிகள் முயன்று கொண்டு இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் இந்து கடவுளுக்கு எதிர்ப்பான ஒரு அமைப்பு என்றும், இந்து கடவுள்களை தான் எப்பொழுதும் அது குறை கூறி கொண்டிருக்கிறது என்றும் இந்த பிரச்சனையை திமுகவோடு முடிச்சு போடுகிறார்கள். இதற்கும் திமுகவுக்கும் என்ன தொடர்பு என்பது நமக்கு புரியவில்லை. இதிலிருந்தே அவர்கள் வரப்போகிற தேர்தலில் இந்து கடவுள்களுக்கு எதிரான கட்சி திமுக என்ற ஒரு பொய்யான பிரச்சாரத்தை முன்வைத்து வாக்கு வங்கிகளாக மாற்றலாம் என்ற அரசியல் நோக்கத்தோடு செயல்படுகிறார்கள் என்பது தெளிவாக நமக்கு புரிகிறது. இது மிகப்பெரிய ஒரு கோழைத்தனம். திராவிட முன்னேற்றக் கழகம் பிற்படுத்தப்பட்ட விளிம்பு நிலையில் இருக்கின்ற ஒடுக்கப்பட்ட மக்களை கல்வி ரீதியாக, சமூக ரீதியாக, பொருளியல் ரீதியாக எப்படி மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கின்ற பாஜக ஆட்சி வஞ்சித்து கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் எடுத்துக்காட்டி அதற்காக போராட்டங்களை அறிவித்துக் கொண்டு மக்களுடைய விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது. விளிம்பு நிலை பிற்படுத்தப்பட்ட மக்களின் உரிமைகளுக்காக போராடுகின்ற ஒரு இயக்கம் அந்த மக்களை ஒடுக்குகின்ற செயல்களை செய்து கொண்டிருப்பது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி. ஆனால் அவர்கள் இதை பற்றியெல்லாம் பேசாமல் ஏதோ கடவுளுக்கு எதிரி என்று கடவுளுடைய வழக்கறிஞர்களாக மாறி களத்திற்கு வருகிறார்களே தவிர, பிற்படுத்தப்பட்ட விளிம்பு நிலை மக்களின் இடஒதுக்கீட்டு உரிமையை பறித்தது யார்? பிற்படுத்தப்பட்ட விளிம்பு நிலை மக்களின் மீது நீட் தேர்வை திணித்தது யார்? பிற்படுத்தப்பட்ட விளிம்பு நிலை மக்கள் கொரோனாவால் பொருளியல் துயரத்திற்கு ஆளான போது அவர்களுக்கு நிவாரணம் வழங்க மறுத்தது யார்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்வதற்கு அவர் தயாராக இல்லை. இருக்கட்டும். நேற்று யூடியூப் சேனலில் கிரேசி மோகன் என்ற பார்ப்பனர் எழுதிய சாக்லேட் கிருஷ்ணா என்ற ஒரு நாடகம் ஒளிபரப்பாகி இருக்கிறது. அந்த நாடகத்தை பார்த்தவர்கள் அத்தனையும் புரிய அத்தனை பேருக்கும் தெளிவாக புரியும். கிருஷ்ண பகவானை எப்படி ஒரு கேலி சித்திரமாக, கேலிக்குரிய கேரக்டராக மாற்றி அமைத்து காட்சிகள் முழுதும் கிருஷ்ண பகவான் கிண்டல் அடிக்கப்படுகிறான் என்பதை அந்த நாடகத்தை பார்ப்பவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அதேபோல் பிள்ளையார் விநாயகரையும் கடுமையாக கிண்டல் அடித்து ஏமாற்றி கல்யாணம் பண்ணி பார் என்ற நாடகத்தையும் கிரேசி மோகன் நடத்தி அதனுடைய கிளிப்பிங்களும் யூடியூபில் உலா வந்து கொண்டு இருக்கின்றன. கிரேசி மோகன்கள் கிருஷ்ணனை எவ்வளவு வேண்டாலும் கிண்டல் செய்யலாம், கணபதியை எவ்வளவு வேணாலும் கிண்டல் செய்யலாம். அதற்கெல்லாம் காவல் நிலையத்திற்கு போக வரமாட்டார்கள், புகார் கொடுக்க மாட்டார்கள், இந்துக்கள் மனதை புண்படுத்துவது என்று சொல்ல மாட்டார்கள். ஆனால் பார்ப்பனர்கள் அல்லாத மக்கள் உள்ளது உள்ளபடி இருக்கின்ற ஒரு இலக்கியத்தை விமர்சித்தால் மட்டும் இந்துக்கள் விரோதி, இந்துக்கள் விரோதி என்று கூச்சலிடுவார்கள். கூச்சலிடுகிற அந்த சங்கிகளை பார்த்து கேட்கிறோம், கிரேசி மோகன் நாடகத்தை தடை செய் என்று நீங்கள் காவல்துறையிடம் சென்று மனு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறீர்களா? பதில் சொல்லுங்கள். சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.